இது என்ன தானே மேட்ரு?
அவன் தான், அவன் தான்.
மாமியாருங்க, நான் வயசானவங்க, நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அப்போ நான் இப்போ அந்த இது சுடுகாடு கட்டா யாரை கேட்டு கல்லாரி கட்டணும்னு கேட்டுக்கிறாங்க.
யார் அது?
யாருன்னு நான் சொல்றேன்.
பேர் அமரேசன். நீண்ட காலமாக சத்திரை பகுதி மேட்டுக்காலனியில் வசித்து வருகிறோம். எங்களுக்கு சுடுகாடு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஏரி கால்வாயில் சுடுகாடு உள்ளதால் இறந்தவர்களை புதைக்க முடியவில்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழைக்காலங்களில் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பிரச்சனையை எங்களுக்கு சீக்கிரம் போக்கி தர வேண்டும்.
சொல்லுங்கண்ணா.
இறந்தவர்களை புதைக்க கூட முடியவில்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. புதைச்ச போனால் மறுநாள் பார்த்தாவே இருக்க மாட்டேது. தண்ணியில் ஃபுல்லாக அடிச்சுன்னு போயிடுது. எங்களுக்கு மாற்று இடம் வேண்டி நாங்கள் எத்தனையோ வாட்டி பிடிஓ ஆஃபீஸுக்கு போனோம், கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் மனு கொடுத்தோம். யாருமே எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல மாற்று இடம், மாற்று பாதை எங்களுக்கு வேணும். சுடுகாடு இருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அது இல்லாமல் ஏரி கால்வாயில் இருக்கிறதுனால ரொம்ப மழைக்காலங்களில் வந்து எங்களால் இறந்த பணத்தை எடுத்து கூட பள்ளம் குழி கூட நோண்ட முடியல. அந்த மாதிரி நிலைமையாக இருக்குது. குழி நோண்டவே ஃபுல்லாகவே தண்ணி ரொம்பி போகுது. அதில் பணம் புதைச்சாவே அது ஃபுல்லாகவே மேலே வந்துடுது. அதுக்கப்புறம் அது எந்த ஒரு இதுவுமே எடுக்க முடியல எங்களால். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு மாற்றுப்பாதை வேண்டி தயவுசெய்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை?
80, 95 வீடு இருக்குது.
95 எல்லாம் எத்தனை பேர் இருப்பீங்க?
பேர் இருப்பாங்க, ஒரு 350 பேர் இருக்கும்.
350 பேர் இருப்பாங்க. அடிக்குது பாருங்க நிற்கிறானுங்க. ஆ, ரைட்.
இப்போ கூட ஒரு வார்த்தை எல்லாம் இந்த போர்டு பண்ண.